இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் விமானப் பயணிகளின் தகவல்களை பகிர்வதை அதிகாரப்பூர்வமாக்கும் சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றம். தமிழின அழிப்பிற்கு நீதி கேட்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை மன்றத்தின் ஜெனீவா தலைமையக வளாகத்தில் கவனஈர்ப்பு போராட்டம். சுவிட்சர்லாந்திலிருந்து இத்தாலிக்கு போதைப் பொருள் கடத்திய தந்தையும் மகனும் இத்தாலிய போலீசாரால் கைது. சோலோதூர்னில் வன்முறை சம்பவம் பதிவு. வன்முறையில் ஈடுபட்ட நபர் தற்கொலை செய்து கொண்டதாக தகவல். சுவிட்சர்லாந்தில் பணவீக்கம் குறைந்தாலும் விலைவாசி உயர்ந்து கொண்டே போவதாக அறிக்கை வெளியீடு. தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் விமானப் பயணிகளின் தகவல்களை பகிர்வதை அதிகாரப்பூர்வமாக ஏற்படுத்தும் சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. செப்டம்பர் 11 தாக்குதல்களுக்கு பிறகு பல நாடுகள் பயணிகளின் தகவல்களை பகிரும் முறையை கடைபிடிக்கத் தொடங்கியிருந்தன. ஆனால் சுவிஸில் இதுவரை அந்த நடைமுறை அமல்படுத்தப்படவில்லை. இந்நிலையில் மார்ச் 5ஆம் தேதி மாநிலங்களவை இந்த புதிய சட்டத்தை ஒப்புதல் அளித்தது. ஏற்கனவே தேசிய கவுன்சில் கடந்த டிசம்பரில் இதனை ஆதரித்திருந்தது. புதிய சட்டத்தின் கீழ் சுவிஸில் இயங்கும் விமான நிறுவனங்கள் பயணிகளின் தகவல்களை சேகரித்து தேவையான தரவுகளை உரிய அதிகாரிகளுடன் பகிர வேண்டும். பஸ்ஸெஞ்சர் நேம் ரெக்கார்ட் எனப்படும் பயணிகள் தகவல் தொகுப்பு பயணிகளின் பெயர், பயணிக்கும் திசை, கட்டண விவரங்கள், உடன் எடுத்துச் செல்லும் பொதி உள்ளிட்ட தகவல்களை சேகரிக்க உதவும். இதன் நோக்கம் பாதுகாப்பு அபாயமுள்ள பயணிகளை அடையாளம் காண்பதுடன் தீவிரவாதம் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களை தடுக்கும் முயற்சியாகும். புதிய பயணிகள் தகவல் பிரிவு, அதாவது பேசஞ்சர் இன்ஃபர்மேஷன் யூனிட் என்ற குழு உருவாக்கப்பட்டு பயணிகளின் தகவல்களை விமானம் புறப்படும் முன்பு பரிசோதிக்கும். சந்தேகத்திற்கிடமான தகவல்கள் இருந்தால் அந்த பயணியை விமானம் ஏறுவதிலிருந்து தடுக்கலாம். ஆனால் சுவிஸின் தனியுரிமை சட்டங்களுக்கேற்ப இந்த சட்டத்திற்கு எதிராக சில அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. வலதுசாரி SVP கட்சியும் பசுமை கட்சியும் பயணிகளின் தரவுகள் பாதுகாப்பாக இருக்கும் என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று கோரியுள்ளன. இதற்கு பதிலளித்த சுவிஸ் அரசு தீவிரவாத குழுக்களுடன் தொடர்புடைய பயணிகளைத் தவிர மற்ற பயணிகளின் தகவல்கள் 6 மாதங்களுக்குள் நீக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளது. தமிழின அழிப்பிற்கு நீதி கேட்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை மன்றத்தின் ஜெனீவா தலைமையக வளாகத்தில் அமைந்துள்ள ஈகை பேரொளி முருகதாசன் திடலில் மார்ச் 3ஆம் திகதி அன்று பேரெழுச்சியுடன் கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது.
ஐரோப்பா வாழ் தமிழர்கள் தமிழீழ விடுதலையை வலியுறுத்தி நூற்றுக்கணக்கானோர் தமிழீழ தேசியக் கொடிகளும் பதாதைகளும் தாங்கியவாறு முழக்கமெழுப்பினர். இந்நிகழ்வு சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்புக் குழுவும் சுவிஸ் தமிழ் இளையோர் அமைப்பும் ஒருங்கிணைத்து நடத்தினர். போராட்டத்தின்போது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை மன்றத்தின் இலங்கை விவகாரம் தொடர்பான அதிகாரிகளிடம் மகஜர் வழங்கப்பட்டதுடன் 30 நிமிட சந்திப்பில் தாயகத்திலும் மற்றும் தாயகம் திரும்பும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினை பற்றியும் பேசப்பட்டது. அத்துடன் தாங்கள் தொடர்ந்தும் இலங்கையில் நடந்து வரும் மனித உரிமை மீறலுக்கு எதிராக குரல் கொடுப்பதாகவும், வாழ்கின்ற நாடுகளில் அதிக மக்களை திரட்டி எமது உரிமைக்கான குரல்களை எழுப்புமாறும் மற்றும் அந்த நாட்டு வெளிவிவகார அமைச்சர்களிடம் தொடர்புகளை பேணுமாறும் கேட்டுக்கொண்டனர். போராட்ட நிகழ்வுகளில் பொதுச்சுடர் ஏற்றம், தமிழீழ தேசியக் கொடி ஏற்றம், ஈகை பேரொளிகளுக்கான அகவணக்கம், உறுதிமொழி நிகழ்வு, எழுச்சியூட்டும் உரைகள், எழுச்சி நடனம் மற்றும் பிரகடனம் வாசிப்பு ஆகியவை இடம்பெற்றன. ஆங்கிலம், பிரெஞ்சு, ஜெர்மன் மற்றும் இத்தாலி மொழிகளில் உரைகள் வழங்கப்பட்டதுடன் வேற்றின மக்களுக்கு துண்டு பிரசுரங்களும் விநியோகிக்கப்பட்டன. இந்நிகழ்வில் தமிழீழ விடுதலைப் புலிகளின் அனைத்துலகத் தொடர்பக நிர்வாகிகள், தமிழீழ விடுதலைப் புலிகள் சுவிஸ் கிளையின் பொறுப்பாளர்கள், தமிழ் இளையோர் அமைப்பினரும் கலந்து கொண்டு உரைகள் ஆற்றினர். சுவிஸ் தமிழ் இளையோர் அமைப்பின் ஏற்பாட்டில் பிரித்தானிய Tamil Arts and Cultural Group இளம் சிறுமிகளின் எழுச்சி நடனமும் நடைபெற்றது. தமிழரின் தாகம் தமிழீழத் தாயகம் என்ற உறுதியுடன் தமிழீழ விடுதலைப் போராட்டம் தொடரும் என்ற உறுதியை வலியுறுத்தியபடி தமிழீழ தேசியக் கொடி கையேற்றலுடன் போராட்டம் நிறைவுற்றது. இம்மாபெரும் கவன ஈர்ப்பு இலங்கை அரசுக்கும் அதை ஆதரிக்கும் சர்வதேச சக்திகளுக்கும் தெளிவான எச்சரிக்கையாக அமைந்தது. சுவிட்சர்லாந்தில் இருந்து இத்தாலிக்கு போதைப் பொருள் கடத்தியதாக தந்தை மற்றும் மகன் இத்தாலிய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் 400 கிலோவுக்கும் அதிகமான கஞ்சா மற்றும் ஹஷீஷ் ஆகியவற்றை சட்டவிரோதமாக எல்லை தாண்டி கடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இத்தாலிய செய்தி நிறுவனம் ஆன்சா வெளியிட்ட தகவலின்படி கைது செய்யப்பட்ட 2 இத்தாலியர்களும் 400 கிலோகிராமுக்கும் அதிகமான உயரளவுடைய கஞ்சா பொருட்களை கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது. மேலும் கஞ்சாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட எண்ணெய்கள், பிசின்கள் உள்ளிட்டவை போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக நடத்தப்பட்ட இந்த விசாரணையில் போலீசார் கடந்த சில மாதங்களாக கண்காணிப்பு செய்து வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னணி தொடர்பாக மேலும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த திங்கட்கிழமை காலை சோலோதர்ன் மாகாணத்தின் கேர்லாஃபிங்கன் பகுதியில் ஒரு வன்முறை சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த வன்முறை சம்பவத்தில் 41 வயது பெண் படுகாயமடைந்தார். 51 வயது சந்தேக நபர் பின்னர் தற்கொலை செய்து கொண்டார். காலை 6:35 மணிக்கு சோலோதரன் கண்டோனல் காவல்துறைக்கு அவசர அழைப்பு வந்தது. இதில் ஒரு குடியிருப்பு பகுதிக்குள் ஒரு பெண் தாக்கப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக காவல்துறை அதிகாரிகள், அவசர மருத்துவ குழுக்கள் மற்றும் மீட்பு சேவைகள் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். அங்கிருந்த அதிகாரிகள் 41 வயது பெண்ணை பலத்த காயங்களுடன் கண்டனர் மற்றும் அவரை ரெகா மீட்பு ஹெலிகாப்டர் மூலம் ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அதே நேரத்தில் சந்தேக நபர் 51 வயது ஆணும் அங்கேயே இறந்த நிலையில் காணப்பட்டார். விசாரணையின் ஆரம்ப நிலையில் பாதிக்கப்பட்ட பெண் செர்பியாவைச் சேர்ந்தவர் மற்றும் சந்தேக நபர் கொசோவோவைச் சேர்ந்தவர் என்பதும் அவர்கள் ஒருவரையொருவர் முன்பே அறிந்திருந்தனர் என்பதும் தெரியவந்துள்ளது. சம்பவத்திற்கான சரியான காரணம், தாக்குதல் எதனால் நிகழ்ந்தது மற்றும் மரணத்திற்கான நோக்கம் குறித்து சோலோதர்ன் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் காவல்துறையுடன் இணைந்து மேலதிக விசாரணை மேற்கொண்டு வருகிறது. சுவிட்சர்லாந்தில் பணவீக்கம் 0.4 வீதத்திலிருந்து 0.3 வீதமாக பிப்ரவரியில் குறைந்ததாக பெடரல் புள்ளியியல் அலுவலகம் அறிவித்துள்ளது. ஆனால் விலைவாசி தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. பணவீக்கம் குறைந்த நிலையில் பொருட்களின் விலை சராசரியாக 0.6 வீதமாக உயர்ந்துள்ளதுடன் வீட்டு வாடகை, விமான பயண கட்டணம் ஆகியவை உயர்ந்துள்ளது. இந்நிலையில் பயன்படுத்தப்பட்ட கார்கள் மட்டுமே விலை குறைவை கண்டுள்ளன என்று நுகர்வோர் விலை குறியீடு தெரிவிக்கின்றது. தற்போது பணவீக்கம் குறைந்தாலும் தினசரி செலவினங்கள் குறையவில்லை என்பது நுகர்வோருக்கு இன்னும் பெரிய சவாலாக இருப்பதை காட்டுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.